வணக்கம். சீனா அதிபர் ஜி ஜின்பிங் அவர் வந்து இந்த வருஷம் மார்ச் மாசம் ஒரு ரகசிய கடிதம் அனுப்பினதா சொல்றாங்க. அதுதான் இந்த அலசலோட மையப்புள்ளி. அப்படி என்ன இருந்துச்சு அந்த கடிதத்துல? ஏன் இத்தனை வருஷ பகைமைக்கு பிறகு இப்ப இந்த உறவு மாறுது? இதை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
ஆனா இந்த திடீர் மாற்றத்தை நாம முழுசா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல கடந்த சில வருஷமா இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல உறவு எவ்வளவு மோசமா இருந்துச்சுன்னு நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபது கால்வான் பள்ளத்தாக்கு மோதல், அதுக்கப்புறம் நிலைமை ரொம்பவே பதற்றமா மாறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா எல்லை பகுதியில தொடர்ந்து ஒரு பதற்றம், கடுமையான பொருளாதார நடவடிக்கைகள், ராஜ்ய ரீதியா பேச்சுவார்த்தையே இல்லாம ஒரு முட்டுக்கட்டை, இப்படி உறவுகள் ரொம்ப மோசமான கட்டத்துல இருந்துச்சு. இது சும்மா ஒரு சாதாரண மாற்றம் இல்ல.
அந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரகசிய கடிதத்துக்கு வருவோம். ப்ளூம்பர்க் செய்தி என்ன சொல்லுதுன்னா, சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவரே தனிப்பட்ட முறையில ரொம்ப ரகசியமா இந்த கடிதத்தை அனுப்பியிருக்காரு. ஆச்சரியம் என்னன்னா, இந்தியாவுக்கே இது சுத்தமா எதிர்பார்க்காத ஒண்ணுன்னு சொல்றாங்க. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம, சமிக்ஞையும் இல்லாம திடீர்னு உறவை மேம்படுத்த ஒரு முயற்சி சீன தலைவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. இதுவே பல கேள்விகளை எழுப்புது இல்லையா?
அந்த கடிதத்துல வந்து ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு ஜி ஜின்பிங் நேரடியாவே சொன்னதா தகவல்கள் சொல்லுது. ஆனா சும்மா ஒரு நட்புறவு கரம் நீட்டுறதோட நிக்கல, அதுல ஒரு குறிப்பிட்ட கவலையும் அவர் சொன்னதா சொல்றாங்க. அதாவது அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி கீழ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல ஒரு பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தம் இல்லனா பொருளாதார ஒப்பந்தம் வரலான்னும், அது சீனாவின் பிராந்திய நலன்களுக்கும் உலக அளவுல அவங்களோட நலன்களுக்கும் பாதகமா போயிடலாம் அப்படின்னு சீனா பயப்படுற மாதிரி தெரியுது. அந்த கடிதத்துல இந்த சாத்தியமான அமெரிக்கா இந்தியா ஒப்பந்தம் சீனாவுக்கு எதிரா போகாம தடுக்கணும், அதே நேரத்துல இந்தியா சீனா உறவை ஒரு புது பாதையில கொண்டு போகணும்னு சீனா விரும்புறதா சொன்னதா சொல்றாங்க. இத சும்மா பேச்சளவுல நிறுத்தாம இதுக்காகவே ஒரு உயர்மட்ட சீன அதிகாரியை நியமிச்சு இந்த பேச்சுவார்த்தையை தீவிரமா முன்னெடுக்க நாங்க தயாரா இருக்கோம்னு ஜி ஜின்பிங் உறுதியளிச்சதா செய்திகள் வருது. இது வெறும் சம்பிரதாய கடிதம் அல்ல, ஒரு செயல் திட்டத்துக்கான ஆரம்ப மாதிரி தெரியுது.
இது உண்மையிலே ஆச்சரியமா தான் இருக்கு. இத்தனை வருஷம் பதட்டத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு நேரடி முயற்சி. சரி, இந்தியா எப்படி பதில் சொன்னாங்க?
ஆரம்பத்துல இந்திய தரப்பு, குறிப்பா பிரதமர் மோடி, ரொம்ப எச்சரிக்கையா இருந்ததா தெரியுது. சீனாவின் உண்மையான நோக்கம் என்ன? இது தற்காலிகமா பண்ற ஒரு வியூகமா, இல்ல உண்மையிலே நீண்ட காலத்துக்கு உறவை மேம்படுத்த முயற்சி பண்றாங்களா? கல்வான் மாதிரி சம்பவங்களுக்கு பிறகு சீனாவோட வார்த்தைய உடனே நம்புறது கஷ்டம் தானே. அதனால நிலைமைய மதிப்பிடவும் சீனாவின் அடுத்த மூ என்னன்னு கவனிக்கவும் இந்தியா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டதா தெரியுது.
எது இந்தியாவை இந்த முயற்சிக்கு ஓகே சொல்ல வச்சது?
ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்குல ஏற்பட்டதா தகவல்கள் சொல்லுது. இதுக்கு காரணம் முற்றிலும் வேற ஒண்ணு, ஆனா ரெண்டு நாடுகளையுமே பாதிச்ச ஒரு விஷயம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். ட்ரம்ப் நிர்வாகம் சீனா மேல மட்டும் இல்லாம இந்தியா மேலயும் வர்த்தக வரிகளை கடுமையாக்க போறோம்னு ஒரு அச்சுறுத்தலை ஜூன் மாசத்துல தீவிரப்படுத்தினாங்க. இது ஒரு எதிர்பாராத திருப்பம். இந்தியா சீனா ரெண்டு பெரிய பொருளாதாரங்களும் ஒரே நேரத்துல அமெரிக்காவோட வர்த்தக அழுத்தத்தை சந்திக்க வேண்டியதாச்சு. இந்த பொதுவான சவால் ரெண்டு நாடுகளும் தங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடுகளை தற்காலிகமா ஓரங்கட்டிட்டு இந்த புது சவாலை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்க தூண்டுச்சு. ஒருவேளை நம்ம பிரச்சனைகள் இருக்கட்டும், இப்ப நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்திக்கிற இந்த பெரிய சவாலை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு எண்ணம் ரெண்டு பக்கமும் வந்திருக்கலாம். இதுதான் பேச்சுவார்த்தை மறுபடியும் ஆரம்பிக்க ஒரு சூழலை உருவாக்குச்சுன்னு தெரியுது. பல உறுதியான கவனிக்க வேண்டிய நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. முதல்ல பல வருஷமா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல நேரடி விமான சேவைகள் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. இது சும்மா ஒரு போக்குவரத்து ஏற்பாடு இல்ல, இது ரெண்டு நாட்டு மக்களோட தொடர்பையும் வியாபாரத்தையும் சுலபமாக்குற ஒரு பெரிய படி. இத்தனை வருஷ பதற்றத்துக்கு அப்புறம் இது நடக்கிறது உறவுல ஒரு உண்மையான மாற்றம் வந்திருக்குன்னு காட்டுது. ரெண்டாவதா, இந்தியா பல வருஷத்துக்கு அப்புறம் சீன நாட்டினருக்கு மறுபடியும் விசா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பிசினஸ், டூரிசம், படிப்புன்னு பல காரணங்களுக்கு இது முக்கியம். இதுவும் நம்பிக்கையை வளர்க்கிற ஒரு நடவடிக்கை தான். மூணாவதா, இப்போ வரப்போற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, அதாவது எஸ்சிஓ மாநாட்டுக்கு பிரதமர் மோடி சீனாவுக்கு போறாரு. இது வழக்கமான பயணமா தெரிஞ்சாலும் அங்க அவருக்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங் ரொம்ப பிரம்மாண்டமா தனிப்பட்ட முறையில முக்கியத்துவம் கொடுத்து வரவேற்பு கொடுக்க தயாராகிட்டு வரதா செய்திகள் வருது. போன கால நிகழ்வுகளை மனசுல வச்சு பார்க்கும்போது இது ஒரு பெரிய ராஜ்ய சமிக்ஞை. இந்த வரவேற்பு உறவை சரி செய்ய சீனா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு காட்டுற மாதிரி இருக்கும். பொருளாதார ரீதியாவும் சில முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. ஒண்ணு, இந்தியாவோட விவசாயத்துறைக்கு ரொம்ப முக்கியமான யூரியா உரம் சப்ளை பண்ண சீனா முன் வந்திருக்கு. உலக அளவுல சப்ளை செயின் பிரச்சனைகள், விலை ஏத்தம் எல்லாம் இருக்கிற நேரத்துல இது இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான உதவியா இருக்கும். இன்னொன்னு, அது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமானது. குஜராத்ல இருக்கிற ஒரு பெரிய இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மேல ஐரோப்பிய யூனியன் சில தடைகள் விதிச்சிருந்தாங்க. அதாவது அந்த நிலையத்திலிருந்து சுத்திகரிச்ச பெட்ரோலியம் பொருட்களை, பெட்ரோல், டீசல் மாதிரி பொருட்களை வாங்க ஐரோப்பிய நாடுகள் தயங்குனாங்க, இல்ல மறுத்துட்டாங்க. அந்த சமயத்துல சீனா ஒரு படி முன்னால வந்து பரவாயில்ல, நாங்க அந்த பொருட்களை வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்கு. இது இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியா ஒரு பெரிய ரிலீஃப். ஐரோப்பிய யூனியன் தடையோட தாக்கத்தை குறைக்க இது உதவுது. அதே நேரத்துல இது சீனா இந்தியாவுக்கு உதவ தயாரா இருக்குன்னு காட்டுற ஒரு முயற்சியாவும் தெரியுது. இது ரெண்டு பேருக்குமே லாபம் தர்ற மாதிரி ஒரு நடவடிக்கையா பார்க்கப்படுது. ஒரு நாடு தடைய சந்திக்கும் போது இன்னொரு நாடு உதவி செய்யற மாதிரி.
சீனா ஏன் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து இந்தியாவோட இணக்கமா போகணும்?
ட்ரம்ப் நிர்வாகம் சீனா மேல இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு அழுத்தங்களை கொடுத்துட்டு வராங்க. ஏற்கனவே சீனா மேல முப்பது பர்சன்ட் வர்த்தக வரி இருக்கு. ஆனா வர்த்தக பேச்சுவார்த்தை சரியா போகலன்னா இந்த வரியை இருநூறு பர்சன்ட் ஆக்க போறோம்னு ட்ரம்ப் நேரடியாவே எச்சரிச்சிருக்காரு. இது சீன பொருளாதாரத்தையே நிலைகுலைய வைக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல். இது சும்மா ஒரு வெத்து மிரட்டல் இல்ல. அது மட்டும் இல்ல, சமீபத்துல ட்ரம்ப் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப கவனிக்க வேண்டியது. அவர் சொன்னாரு, சுமார் இருநூறு சீன விமானங்கள் இப்ப பறக்க முடியாம தரையில நிக்குது. ஏன் தெரியுமா? அது அமெரிக்காவோட போயிங் விமானங்கள். அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ், அதாவது உதிரி பாகங்கள் சீனாவுக்கு விற்க அமெரிக்கா தடை விதிச்சிருக்கு. இதை யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டோட விமான போக்குவரத்தையே முடக்கிற சக்தி அமெரிக்கா கிட்ட இருக்கு. இது சீனாவுக்கு ஒரு நேரடி பாடம். நாளைக்கு இதே நிலைமை இந்தியாவுக்கும் வரலாம். நாமளும் போயிங் விமானங்கள் பயன்படுத்துறோம். அமெரிக்கா நினைச்சா இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் தடையை யார் மேல வேணாலும் போடலாம். சீனா இப்ப அந்த உண்மையை உணர்ந்திருக்கு. ட்ரம்ப் வந்து ரேர் எர்த் மேக்னெட்ஸ், அதாவது அரிதான மண் காந்தங்கள் ஏற்றுமதி பத்தியும் சீனாவை கடுமையா எச்சரிச்சிருக்காரு. இந்த காந்தங்கள் நவீன தொழில்நுட்பங்களுக்கு, குறிப்பா ராணுவ தளவாடங்கள், எலக்ட்ரிக் கார்கள், இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். இது உற்பத்தின்னு சீனாவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. சீனா ஏதாவது காரணத்துக்காக இதோட ஏற்றுமதியை குறைச்சா, அது அவங்க உள்நாட்டு தேவைக்காக இருந்தாலும் சரி, வேற எதுக்காக இருந்தாலும் சரி, உடனே இருநூறு பர்சன்ட் வரிய போடுவேன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதனால சீனா மேல அமெரிக்காவோட அழுத்தம்ங்கிறது வெறும் வர்த்தக போர் இல்ல, அது பல முனைகள்ல இருந்து வர்ற ஒரு தீவிரமான வியூக அழுத்தம். இந்த அமெரிக்க அழுத்தத்தை சமாளிக்க சீனாவுக்கு கூட்டாளிகள் தேவை. தனியா நின்னு போராடுறதை விட மத்த நாடுகளோட, குறிப்பா ஆசியாவோட இன்னொரு பெரிய சக்தியான இந்தியாவோட சேர்ந்து செயல்பட்டா அமெரிக்க அழுத்தத்தை ஓரளவுக்கு குறைக்கலாம், இல்லனா சமன் செய்யலான்னு சீனா கணக்கு போடுது. ஆசியாவுல ஒரு ஒருங்கிணைந்த குரல் கேட்டா அது அமெரிக்காவுக்கு ஒரு சவாலா இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. சில வருஷம் முன்னாடி வரைக்கும் இந்தியாவை கடுமையா விமர்சிச்சு சில சமயம் கேலி செஞ்சு வந்த இதே குளோபல் டைம்ஸ் இப்ப தன்னோட நிலைப்பாட்டை நூத்தி எண்பது டிகிரி மாத்திருக்கு. ஆச்சரியமா பிரதமர் மோடி அடிக்கடி சொல்ற இரட்டை இயந்திரங்கள், அதாவது ட்வின் என்ஜின்ஸ் என்ற சொல்ல இப்போ குளோபல் டைம்ஸ் பயன்படுத்துது. அதாவது இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து வேலை செஞ்சா ஆசியாவோட வளர்ச்சியை மட்டும் இல்ல, உலகளாவிய தெற்கோட நலன்களையும் முன்னெடுத்துட்டு போக முடியும்னு சொல்லுது. இது ரொம்ப பெரிய மாற்றம். குளோபல் டைம்ஸ் இன்னும் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவும் சீனாவும் ஜி டுவெண்ட்டி, பிரிக்ஸ், எஸ்சிஓ மாதிரி பல சர்வதேச அமைப்புகள்ல உறுப்பினர்களா இருக்காங்க. இந்த அமைப்புகள் மூலமா உலக அரங்கில் அதிக ஜனநாயகம் மற்றும் நேர்மையை நிலைநாட்டுவதுதான் ரெண்டு நாட்டோட பொதுவான பணின்னு சொல்லுது. சில வருஷத்துக்கு முன்னாடி ஷி ஜின்பிங் சீனாவுல இருக்கிறது ஒரு வேறுபட்ட ஜனநாயகம், டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லியிருந்தார். இப்போ அந்த வாதத்தை உலக அரங்குல இந்தியாவையும் சேர்த்து முன்வைக்க பாக்குறார். இதன் மூலமா அமெரிக்காவோட ஜனநாயக முழக்கத்துக்கு ஒரு மாற்று கொடுக்க முயற்சி பண்றார். இதன் எந்த அளவுக்கு வெற்றி பெறுங்கிறது வேற விஷயம். ஆனா இது சீனாவின் இப்போதைய ராஜ்ய சிந்தனையை காட்டுது.
இந்தியாவோட பார்வை என்ன? இந்த உறவு மேம்பாட்டை இந்தியா எப்படி பாக்குது? இந்திய தலைமை என்ன சொல்றாங்க?
பிரதமர் மோடி சமீபத்துல பேசும்போது நிலையான அமைதியான இந்திய சீன உறவுகள்ங்கிறது ரெண்டு நாடுகளுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பிராந்தியத்தோட வளர்ச்சிக்கும் செழிப்புக்கும் ரொம்ப அவசியம்னு சொல்லியிருக்கார். இது இந்தியாவும் இந்த புதிய சூழலை பயன்படுத்தி உறவுகளை மேம்படுத்த ஒரு வாய்ப்பா பாக்குதுன்னு காட்டுது.